தவளை இளவரசன் நாட்டுப்புறக் கதை. இந்த கதையானது வெவ்வேறு வடிவில் பல நாடுகளில் சொல்லப்பட்டு வருகிறது. ஐரோப்பிய கண்டத்திலும் இந்த கதைகள் நாடோடி கதைகளாக சொல்லப்படுவதுண்டு. ஆசியா கண்டத்தில் இப்படிப்பட்ட கதைகள் பரவலாக சொல்லப்படுவதுண்டு. வெகு காலத்திற்கு முன்பு ஒரு ராஜா சிறப்பாக தனது நாட்டை ஆட்சி செய்து வந்தார். அவரது வயோதிகம் காரணமாக தனது ஆட்சியை தன்னுடைய 3 பையன்களில் யாராவது ஒருவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என முடிவு செய்தார். அதற்காக 3 பையன்களையும் பரிசோதிக்க விரும்பினார். மூத்த மகன் பலசாலியாக இருந்தான். இரண்டாவது மகன் பலம் பொருந்தியவன் இல்லை, ஆனாலும் கூட அவன் மிக்க தைரியமுடையவனாக இருந்தான். மூன்றாவது மகன் பலமும் இல்லை, தைரியமும் இல்லை, ஆனால் அதே நேரத்தில் மதிநுட்பம் வாய்ந்தவனாக இருந்தான். இந்த 3 மகன்களில் யாரிடம் நாட்டை ஒப்படைப்பது என்று மன்னன் ஆலோசித்தார். இதற்காக மந்திரி சபையை கூட்டி ஒரு முடிவெடுத்தார். 3 மாதங்கள் கால அவகாசம் கொடுப்பதாகவும் இந்த 3 மாதத்திற்குள் தன்னை யார் அவரது செயல் மூலம் கவர்ந்து விடுகிறார்களோ அவரே அடுத்த ராஜாவாக அறிவிக்கப்படுவார் என்று கூறிவிட்டார். அப்போது ஒற்றன் மூலம் எல்லைப் பகுதியில் திருடர்களும் மிருகங்களும் நாட்டு மக்களை அச்சுறுத்தி வருவதாக செய்தி வந்தது. அப்போது ராஜா சொன்னார், உங்கள் 3 பேரில் யார் அச்சுறுத்துகிற திருடர்களையும் மிருகங்களையும் நாட்டுக்குள் பிரவேசிக்காமல் அல்லது முற்றிலும் ஒழித்து விடுகிறார்களோ அவர்களே எனது மனம் கவர்ந்த மகன், அவர்களிடமே நான் நாட்டை ஒப்படைக்க முடியும் என்றும் கூறினார். ஆனால் இந்த 3 மாத இடைவெளிக்குள் அரண்மனையிலோ நாட்டுக்குள்ளோ நீங்கள் இருக்கக்கூடாது. நாட்டை கடந்து முனிவர்களும் ரிஷிகளும் வாழக்கூடிய காட்டிற்கோ அல்லது வனத்தை கடந்த அடுத்த பிரதேசத்திற்கோ செல்லலாம். ஆனால் நீங்கள் செய்யும் காரியம் என்னை கவர்ந்து விட வேண்டும். மிருகங்களுடைய அச்சுறுத்தல்களையும் கொள்ளையர்களின் திருடர்களின் தொந்தரவுகளில் இருந்து நாடு மீட்கப்பட வேண்டும் என்று கூறி அனுப்பினார். 3 பேருமே எந்தவித படை படிவாரங்கள் எதுவும் இல்லாமல் சாதாரண மனிதர்களாக அரண்மனையிலிருந்து வெளியேறினார்கள். அரண்மனையிலிருந்து வெளியேறியவர்கள் தனது நாட்டை விட்டும் எல்லையை கடந்தார்கள். அப்போது சிறியவன் கூறினான் தனது மூத்த அண்ணனை பார்த்து, அண்ணா, எதற்காக நம் 3 பேருக்குள் பலப்பரீட்சை தேவையில்லையே, நீங்களே மன்னனாக இருந்து கொள்ளுங்கள். அதற்கு இரண்டாமானவன் சொன்னான், அது எப்படி? தந்தை நம்மிடம் ஒரு போட்டி வைத்திருக்கிறார். அந்த போட்டியில் நான் ஜெயித்தால் கூட நான் மன்னனாகி விடுவேனே என்று கூறினான். அப்போது மூத்தவன் சொன்னான் மூன்றாம் தம்பியிடம், தம்பி, இவன் சொல்வதும் சரிதான். தந்தை நம்மிடம் என்ன சொல்லி அனுப்பினாரோ அதை செய்வதுதான் உத்தமமானது. இதில் யார் திறமைசாலிகளாக இருந்தாலும் சரி, அவர்களே நாட்டை ஆண்டு கொள்ளலாம் என்று கூறினான். அப்போது முதலாமானவன் சொன்னான், என்னுடைய பலத்தினால் நான் இந்த காட்டிற்குள் இருக்கும் மிருகங்களை வேட்டையாடி தந்தையிடம் என்னுடைய பலத்தை நிரூபிக்கப் போகிறேன். அது மட்டுமன்றி இங்கே மறைந்திருக்கும் கொள்ளையர்களையும் திருட்டு கும்பலையும் அழித்துவிட்டு மன்னரிடம் சென்று காட்டப் போகிறேன் என்றான். அதற்கு இரண்டாம் தம்பி சொன்னான், உன்னுடைய பலத்தை விட என்னுடைய தைரியம் ஜெயிக்கப் போகிறது, பொறுத்திருந்து பார்ப்போம் என்றான். மூன்றாம் தம்பி சொன்னான், எனக்கு உங்களைப் போல் பலமும் இல்லை, தைரியமும் இல்லை. நான் வேண்டுமானால் அந்த திருடர்களையும் கொள்ளையர்களையும் காட்டிற்குள்ளேயே அவர்களை திசை திருப்புவதற்கான வேலையை செய்து இனி அவர்கள் எப்போதுமே நாட்டிற்குள் வராதபடி என்னால் செய்துவிட முடியும். தந்தையிடம் ஓடி அதை என்னால் நிரூபிக்கவும் முடியும். இவ்வாறு மூவரும் பேசிக்கொண்டு, ஆனால் மூவரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் இருக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து தனித்தனியாக பிரிந்து பயணம் செய்தார்கள். மூத்தவன் ஒரு அடர்ந்த காட்டின் வழியே சென்று கொண்டிருந்தான். அங்கே ஒரு முனிவர் ஆசிரமம் இருந்தது. ஆசிரமத்தில் குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்ற எதிர்பார்த்தான். முனிவரது ஆசிரமத்தில் அவனுக்கான தண்ணீர் கிடைத்தது. கொண்டு வந்து கொடுத்த பெண்ணை பார்த்ததும் இளவரசனுக்கு பெண்மேல் மயக்கம் ஏற்பட்டது. இதையறிந்த முனிவர் மிகவும் கோபமடைந்து அவனை காளை மாடாக மாறும்படி சபித்து விட்டார். அந்த காளையானது அங்குமிங்கும் ஆக்ரோஷமாக சுத்தி கொண்டிருந்தது. அப்போது காடெல்லாம் தேடி இரண்டாவது மகன் அங்கே வந்து சேர்ந்தான். அவனும் பசிப்பட்டினியால் இருப்பதை பார்த்த முனிவர் அவனுக்கும் தனது மகள் மூலமாக உணவளித்தார். இரண்டாம் மகனும் பரிமாறிய துறவியின் மகளை கையை பிடித்து தன்னை கணவனாக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டான். இதை அறிந்த துறவி அவனை குதிரையாக மாறும்படி சபித்து விட்டார். காளை மாடும் குதிரையும் முனிவரது ஆசிரம வாசலிலேயே கட்டி கிடந்தது. ஒரு வழியாக மூன்றாமானவனும் காடெல்லாம் அலைந்து திரிந்து முடிவில் அவ்விடம் வந்து சேர்ந்தான். அவனுக்கும் தீராத பசி. அப்போது அவனுக்கு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. முனிவரது மகள் மூலமாக உணவு பரிமாறியது. மிகவும் ரசித்து சாப்பிட ஆரம்பித்தான். அப்போது உணவின் ருசி அதிகமாக இருந்ததால் இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்டான். முனிவர் மூன்றாமானவனையும் கூர்ந்து அவனது நடவடிக்கைகளை கவனித்தார். அப்போது அவன் முனிவரது மகளிடம், தாயே, இந்த காட்டில் வருகிறவர்கள் போகிறவர்கள் அனைவருக்குமே நீங்கள் அற்புதமான அறுசுவை உணவை கொடுக்கிறீர்களே, இது எப்படி உங்களால் சாத்தியமானது என்று கேட்டான். அப்போது முனிவரின் மகள் சொன்னாள், எங்களிடம் காமதேனுக்கு நிகரான பசு ஒன்று இருக்கிறது. அவைகள் மூலமாக நாங்கள் எத்தனை ஆயிரம் பேர்கள் வந்தாலும் கூட எங்களால் உணவளிக்க முடியும் என்றாள். அப்போது அவன் கேட்டான், இந்த நடுக்காட்டில் ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு உணவளிக்கக்கூடிய வகையில் ஒரு பசு வைத்திருக்கிறீர்களே, அவைகளால் காட்டுக்கு வருகின்ற ஒரு சிலருக்குத்தானே பலன். இதுவே நீங்கள் நாட்டில் இருந்தால் எவ்வளவு பேருக்கு உபயோகமாக இருக்கும் என்று கூறினான். அப்பொழுது துறவி சொன்னார், நாட்டில் உணவுக்கு பஞ்சம் இருந்தாலும் கூட எப்படியாவது உணவை தேடிக்கொள்ள முடியும். ஆனால் காடு என்பது அப்படி அல்ல. மரத்தில் பழங்களோ காய்களோ இல்லாத ஒரு சூழலில் இருந்துவிட்டால், மிருகங்களும் வேட்டையாட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிட்டால் காட்டில் உணவு தேடி அலைந்துவிடும். காட்டில் வாழ்கின்ற எத்தனையோ மனிதர்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். அது கிடைக்காமல் தான் மிருகங்களும் காட்டில் வாழ்கிறவர்களும் நகர்ப்புறம் வந்து மக்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள்.
அப்போது அவன் கேட்டான், ஐயா, நாட்டில் மக்களுக்கு காட்டின் பகுதியில் ஓரமாக வசிக்கின்ற மக்களுக்கு மிருகங்களாலும் கொள்ளையர்களாலும் தொடர்ந்து தொல்லைகள் வருகின்றனவே, அதனை ஒழிப்பதற்கு தங்களிடம் ஏதாவது உபாயம் இருக்கிறதா என்று கேட்டான். அப்போது துறவி சொன்னார், அது நாட்டில் வாழும் மன்னனும் மந்திரியும் இளவரசர்களும் படை வீரர்களும் கவலைப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு ஏன் அந்த கவலை என்று கேட்டார். அப்போது அவன் சொன்னான், நான் பக்கத்து நாட்டின் இளவரசன்தான். என்னிடமும் எனது 2 அண்ணன்களிடமும் தந்தையார் ஒரு போட்டி வைத்திருக்கிறார். அந்த போட்டியில் யார் நாட்டில் புகுந்து இம்சை செய்யும் மிருகங்களையும் கொள்ளை கும்பலையும் தடுக்கிறார்களோ அவரே அடுத்த மன்னன் என்று கூறிவிட்டார் என்று கூறினான். அப்போது முனிவர் சொன்னார், நீங்கள் இப்போது நான் உங்களுக்கு உபயம் சொன்னால் நீங்கள் மன்னனிடம் சென்று அதை சொல்லிவிட்டு மன்னனாக ஆக முடியுமா என்று கேட்டார். நிச்சயமாக நீங்கள் சொல்லும் உபயம் சிறந்ததாக இருப்பின் அதை நான் கடைபிடித்து எனது தந்தையிடம் சென்று அதை சொல்வேன் என்றான். அதை கேட்டுக்கொண்டிருந்த காளையும் குதிரையும் கட்டுக்கடங்காமல் கனைத்து கொண்டும் திமிரிக் கொண்டும் இருந்தன. அப்படியென்றால் அதற்கான உபயம் நான் உங்களுக்கு இப்பொழுதே சொல்லப் போகிறேன் என்றார் முனிவர். அப்பொழுது இளவரசன் சொன்னான், ஐயா, தாங்கள் என்னிடம் அதை சொல்ல வேண்டாம். எப்போதாவது என்னை தேடி இந்த பக்கம் எனது 2 அண்ணன்களும் வருவார்கள். அவர்களில் மூத்தவனிடம் சொல்லுங்கள், அவன் நாட்டை ஆளட்டும் என்றான். அப்போது துறவி சொன்னார், உனது மூத்த அண்ணனுக்கும் இரண்டாவது அண்ணனுக்கும் நாட்டை ஆளும் தகுதி இல்லை. மனிதர்களையும் பெண்களையும் எப்படி நடத்த வேண்டும் என்று கூட அவர்களுக்கு தெரியவில்லை என்று கூறினார். அப்படியானால் இதற்கு முன்னரே அவர்கள் இருவரும் இங்கே உங்களை சந்தித்து விட்டார்களா என்று கேட்டான். ஆமாம், எங்களை சந்தித்தார்கள். அதனால் அவர்களுக்கு தகுந்த பாடமும் புகட்டிவிட்டேன். எனது மகளை இருவருமே வலுக்கட்டாயமாக கவர முயன்றார்கள். அவர்கள் இருவரையுமே சபித்து பலம் பொருந்திய மூத்தவனை காளையாகவும் திமிர்பிடித்த இரண்டாவது அண்ணனை குதிரையாகவும் மாற்றிவிட்டேன். இதோ அவர்கள் அங்கே கட்டி கிடக்கிறார்கள் என்று கூறினார். தனது அண்ணன்களை குதிரையாகவும் காளையாகவும் மாற்றிய முனிவரிடம் மன்றாடி அவர்களை எப்படியாவது மறுபடி மனிதர்களாக மாற்றும்படி வேண்டினான். அவர்களை மனிதர்களாக மாற்ற முடியும், ஆனால் மன்னனாவதற்கான தகுதி உங்கள் அண்ணன்கள் இருவருக்குமே இல்லை என்று கூறினார். அப்படியானால் அவர்கள் இருவருக்குமான பிராயச்சித்தம் என்ன என்று கேட்டான். அந்த சாபத்தை மனமுவந்து வேறு யாராவது பெற்றுக்கொண்டால் அவர்களை நான் மனிதராக மாற்றிவிடுவேன் என்றான். அப்படியானால் என்னை நீங்கள் ஏதாவது ஒரு மிருகமாக மாற்றிவிடுங்கள் என்றார். அப்போது மூன்றாம் பையன் கேட்டுக்கொண்டதற்காக இருவரையும் பழையபடி மனிதனாக மாற்றிவிட்டார்.
மூத்த அண்ணனும் இரண்டாவது அண்ணனும் தம்பியிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே கிளம்புகிறோம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். அப்போது துறவி சொன்னார், உங்கள் அண்ணன்கள் இருவருக்கும் எனக்கோ உனக்கோ ஒரு நன்றி கூட சொல்லாமல் கிளம்பிவிட்டார்கள். அந்த நன்றி கெட்டவர்களுடன் நீ பிறந்த பாவத்திற்காக உன்னை நான் தவளையாக மாற்றுகிறேன் என்று கூறி உடனே அவனை தவளையாக மாற்றிவிட்டார். அப்போது தவளையாக மாறிய இளவரசன், ஐயா, நான் என்ன குற்றம் செய்தேன்? இல்லை, நீதான் என் அண்ணன்களை மீட்டுக் கொடுங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாயே. ஐயா, நான் மிருகமாக மாற்றத்தான் சொன்னேன். ஆனால் இப்படி சின்ன சிறு தவளையாக மாற்றிவிட்டீர்களே, இது உங்களுக்கே நியாயமா என்று கேட்டான். இதற்கு ஏதேனும் பிராயச்சித்தம் இருக்கிறதா என்று கேட்டான். இருக்கிறது. இதே நிலையில் உன்னை யாராவது ஒரு பெண் திருமணம் செய்து கொண்டால் உனக்கு விமோசனம் உண்டு என்றார். அது மட்டுமல்லாமல் நீ விடை தேடி வந்த காரியமும் உனக்கு புரியும் என்று கூறி அனுப்பினார். தவளையாக மாறிய இளவரசனிடம் அந்த முனிவர், நீ பகலில் தவளையாகவும் இரவில் இளவரசனாகவும் உன்னை மணக்கப் போகும் பெண்ணின் கண்ணுக்கு மட்டுமே தெரிவாய் என்று கூறினார். அதன் பிறகு சில நாட்கள் ஆனதும் உனக்கான தேடல்கள் அடைந்ததும் நீ அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு உனது நாட்டிற்கு செல்லலாம். அன்று முதல் நீ இளவரசன் அல்ல, ராஜாவாகி விடுவாய். அந்த பெண்ணும் உனக்கு ராணியாகி விடுவாள். அந்த பெண்ணை நீ திருமணம் செய்யும் ராசிதான் உன்னை ராஜாவாகவும் மாற்றும் என்று கூறி அனுப்புகிறார். அதே சமயம் இரண்டு அண்ணன்களும் நாட்டிற்கு சென்று நடந்ததில் ஒரு பகுதியை கூறி இன்னொரு பகுதியை மறைத்து விட்டார்கள். தம்பி எங்கே என்று கேட்டதும் தம்பியை பற்றி எந்தவிதமான அடையாளமும் தெரியவில்லை என்று கூறி அவர்களுக்குள்ளாகவே வழியில் 20 பேரை திரட்டி அந்த 20 பேரையுமே திருடன் போல பாவித்து பொய்யாக கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அரசனுக்கு சந்தேகம் வலுக்க இன்னும் சிறிது காலம் கழித்து நான் நல்ல முடிவாக சொல்கிறேன் என்று கூறிவிட்டார். அப்போது இரண்டு அண்ணன்களும் யாருக்கும் தெரியாமல் முனிவரையும் அங்கு இருக்கக்கூடிய தனது தம்பியையும் தீர்த்து கட்டிவிடலாம் என முடிவெடுக்கின்றனர். அப்போது அங்கிருக்கும் அடுத்த அண்ணனும் அதற்கு சரி என்று சொல்கிறான். அங்கிருந்து அடுத்த நாள் சிறு படைகளுடன் வந்து பார்க்க முனிவர் இருந்த ஆசிரமம் சுவடு தெரியாமல் இருக்கிறது. அங்கே வெறிச்சோடி இருந்தது. மரங்கள் மட்டும் அடர்ந்து அப்படி ஒரு ஆசிரமம் இருந்ததாகவே அங்கே தென்படவில்லை. எவ்வளவோ சுற்றி வளைத்து தேடியும் அப்படி ஒரு இடம் இருந்ததாகவே அவர்களுக்கு தெரியவில்லை. என்ன நடந்திருக்கும் என்று புரியாமலேயே அங்கிருந்து அவர்கள் செல்கிறார்கள். செல்லும் வழியில் தனது தம்பிக்கு உண்மையிலேயே என்ன ஆயிற்று என்று தெரியாமல் போய்விட்டதே என்ற வருத்தத்துடனேயே வேறு வழி இல்லாமல் நாட்டுக்கு செல்கிறார்கள்.
ஆனால் உண்மையில் முனிவர் அங்கிருந்து தனது மந்திர சக்தியால் ஆசிரமம் மற்றும் ஆட்கள் எல்லோரையும் வேறு இடத்திற்கு மாற்றம் செய்துவிட்டார். அந்த காட்டில் அந்த பகுதியில் தன்னுடைய சேவை முடித்து அடுத்த பகுதியில் தன்னுடைய சேவையை தொடர முடிவு செய்து அங்கிருந்து அவர் வேறு இடம் சென்று விட்டார். காட்டில் ஆசிரமம் மற்றும் அதற்கான அடையாளங்களை மறைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். தவளை இளவரசன் அங்கிருந்து நகரும் பொழுது அவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அதே நேரம் முனிவர் சொன்னது போல தான் விரும்பும் பெண் யார் என்று தேடும் ஆவலில் இருந்தான். அதே நேரத்தில் தன்னால் நெடுந்தூரம் எப்படி பயணம் செய்ய முடியும் என்ற யோசனையில் ஒரு மரத்தடியில் ஆழ்ந்திருந்தான். அப்போது காட்டில் சுற்றித் திரியும் காட்டெருமை ஒன்று மரநிழலில் ஒதுங்கியது. அவனுக்கு அங்கிருக்கக்கூடிய பறவைகள் மற்றும் மிருகங்கள் பேசக்கூடிய பாஷைகள் தெரிய ஆரம்பித்தன. மிக எளிமையாக அங்கிருந்து காட்டெருமையுடன் தன்னுடைய நிலையை எடுத்து கூறினான். அப்பொழுது காட்டெருமை தவளை இளவரசனை மரத்தில் ஏற வைத்து தனது முதுகில் ஏற்றிக்கொண்டது. காட்டெருமை அங்கிருந்து மெல்ல அடுத்த நாட்டின் எல்லைப் பகுதியில் இளவரசனை இறக்கிவிட்டு சென்று விட்டது. அந்த நாட்டின் எல்லைப் பகுதியில் ஒரு பெண் தனது 3 மகள்களுடன் வாழ்ந்து வந்தாள். அதில் மூத்த மகள் அக்காவில் மகள், மீதி 2 மகள்களும் அவளுடைய மகள்கள். தனது அக்காவை திருமணம் செய்து மகள் பிறந்து ஓரிரு வருடங்கள் கழித்து அக்காள் இறந்துவிட தங்கை அக்காள் கணவனையே திருமணம் செய்து கொள்கிறாள். அடுத்தடுத்த ஆண்டுகளில் தனக்கு 2 குழந்தைகள் பிறக்க 2 பெண் பிள்ளைகள். மூத்தவளான அக்காள் மகளை அவள் மெல்ல மெல்ல வேலை வாங்குகிறாள். அவளை கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்ய ஆரம்பிக்கிறாள். அவளுக்கு எத்தனையோ வேலைகளை கொடுத்து துன்புறுத்துகிறாள். அப்படி ஒரு முறை அந்த பெண்ணிற்கு சல்லடையில் தண்ணீர் கொண்டு வர சொல்கிறாள். சல்லடையில் தண்ணீர் கொண்டு வர முடியாத ஒரு சூழலில் என்ன செய்வதென்று தெரியாமல் கிணற்றடியில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். அப்போது கிணற்றடியில் ஓரமாக நின்ற தவளை இளவரசன் அவள் அழுகுரல் கேட்டு அவளுக்கு ஆறுதலாக பேச ஆரம்பித்தான். அந்த பெண் யாரோ அருகில் பேசுகிறார்கள், ஆனால் உருவம் தெரியவில்லையே என்று எட்டி பார்க்கிறாள். அப்போது தவளை இளவரசனை பார்த்து விடுகிறாள். ஒரு தவளை பேசுவதை ஆச்சரியமாக பார்க்கிறாள். அப்போது தவளை இளவரசன் பேச ஆரம்பிக்கிறான். நீ எதற்காக அழுது கொண்டிருக்கிறாய்? அவள் சித்தி கொடுமையை சுருக்கமாக சொல்லி, இப்பொழுது இந்த ஓட்டைகள் நிறைந்த சல்லடையில் என்னை தண்ணீர் கொண்டு வர சொல்கிறாளே, நான் என்ன செய்வது என்று கேட்டாள். அப்போது தவளை இளவரசன், நான் அதற்கொரு உபாயம் சொல்கிறேன், ஆனால் அதற்கு பதில் நீ எனக்கு என்ன செய்வாய் என்று கேட்கிறான். நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன் என்று சொன்னாள். வார்த்தை மீறமாட்டாய் என்று நினைக்கிறேன் என்றாள். நிச்சயமாக மீறமாட்டேன் என்று சொல்லியவுடன் தவளை சல்லடையில் சிறு சிறு இலைகளை நிரப்பி அதை அடைத்து தண்ணீரை நிரம்பச் சொல்கிறாள்.
அது சொன்னது போலவே சல்லடையில் உள்ள துளைகளை எல்லாம் இலை தழைகளை போட்டு நிரப்பி அதில் மேல் மணலை கொட்ட வைத்து தண்ணீரை பிடித்து கொண்டு வீட்டிற்கு செல்கிறாள். இந்த வேலையையும் செய்துவிட்டாளே என்று மறுபடியும் கோபம் வந்து வேறொரு வேலைக்காக அவளை வெளியே அனுப்ப முயல்கிறார். அங்கே வந்த தவளை இளவரசன், உன்னை நான் காப்பாற்றுகிறேன், அதே நேரம் எனக்கு நீ கொடுத்த வாக்குறுதி என்ன ஆயிற்று என்று கேட்டான். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அந்த பெண் கேட்க, அதற்கு தவளை இளவரசன், என்னை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிறான். அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து, உன்னை எப்படி நான் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்கிறாள். தவளை இளவரசன், நீ சொன்ன சொல்லை தவறுகிறாய், நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன் என்று தானே சொன்னாய், நீ என்னை திருமணம் செய்து கொள் என்று கூற, என்ன செய்வதென்று தெரியாமல் அவனை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதிக்கிறாள். ஆனால் சித்திக்கு தெரிந்துவிட்டால் என்ன ஆவது என்று பயப்படுகிறாள். அப்போது தவளை இளவரசன் சொல்கிறான், உனது சித்திக்கு தெரியாது, பார்த்து கொள்ளலாம் வா என்று கூறியவுடன், சரி என்னை நீ உனது வீட்டுக்கு அழைத்து செல் என்று கூறுகிறான். அவளும் ஒரு பாத்திரத்தில் வைத்து தெரியாமல் அழைத்து கொண்டு போய் தனது படுக்கை அறைக்கு கீழே வைத்து விடுகிறாள். அப்போது தவளை இளவரசன் அவளிடம், எதுவாக இருந்தாலும் நான் படுக்கையில் படுக்க வேண்டும் என்று கூறுகிறான். அதற்கு அந்த பெண் இரவில் அருவருப்புடன் தவளையை பிடித்து பெட்டில் வைத்துவிட்டு ஒரு ஓரமாக படுக்கிறாள். இரவில் நெடுநேரம் கழித்து கண் விழித்து பார்த்தவள் அதிர்ச்சியடைகிறாள். அங்கே அழகான இளவரசன் ஒருவன் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவனை எழுப்பி, நீ யார் என்று கேட்க, நான் தான் உன் கணவன், நீதான் என்னை திருமணம் செய்து கொண்டாய் என்று கூறுகிறான். அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்போது அந்த இரவில் தான் பக்கத்து நாட்டு ராஜாவின் மகன் என்றும், அப்பா தன்னை அண்ணன்களுடன் அனுப்பி வைத்தார் என்றும், ஒரு முனிவரால் எனக்கு ஏற்பட்ட சாபம், அந்த சாபம் உன்னால் தான் விமோசனம் அடைந்தது என்றும் விபரமாக கூறுகிறான். அதன் பிறகு அங்கிருந்து இருவரும் சித்தியிடம் சொல்லிவிட்டு தனது நாட்டுக்கு வருகிறார்கள். அழகான பெண்ணுடன் நாட்டுக்குள் பிரவேசித்த இளவரசனை பார்த்த ராஜா ஆச்சரியப்படுகிறார். இத்தனை நாட்களாக நீ எங்கே சென்றிருந்தாய் என்று கேட்க, அப்போது நடந்ததை கூற, அப்படியென்றால் நீ உயிருடன் இருக்கும்போதே உன்னை இல்லை என்று உனது அண்ணன்கள் இருவரும் சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி அந்த அண்ணன்கள் இருவரையும் ஒரு வருடம் சிறையில் இருக்கும்படி உத்தரவிடுகிறார். அப்போது இளவரசன், வேண்டாம், அவர்கள் இருவரும் எனது அண்ணன்கள், அவர்களுடைய தண்டனையை தயவு செய்து குறைத்து விடுங்கள் என்று கூறினார். அப்போது மனமிறங்கிய மன்னர் அண்ணன்கள் இருவரையும் சிறிது காலம் பக்கத்து நகரத்திற்கு சென்று மக்களுக்கு உதவி செய்யும்படி ஆணையிட்டார். அப்போது மன்னர், சமீப காலமாக மிருகங்கள் தொந்தரவும் கொள்ளையர்கள் நடமாட்டமும் இல்லையே என்று என்ன காரணம் என்று கேட்கிறார். அப்போது வனத்திலிருந்த முனிவர் தனது பரிவாரங்களுடன் உள்ளே வருகிறார். அப்போது இளவரசன் அவரை அடையாளம் கண்டு வணங்குகிறான். காட்டில் கூடாரம் அமைத்து அங்கிருக்கும் அனைத்து மதிப்பிற்குள்ளேயும் தனது அன்பால் திருத்தி மிருகங்களை தனது சக்தியால் நாட்டிற்குள்ளே போக முடியாத வாய்க்கட்டு போட்டுவிட்டேன் என்று கூறினார். அப்போது மன்னர் புரியாமல், முனிவர் தனது மந்திர சக்தியால் மிருகங்களுக்கு எப்படி நாட்டுப்பகுதிக்கு வரவிடாமல் தடுத்திருக்க முடியும்? அதற்கான மந்திரத்தை கண்ணுக்கு தெரியாத வகையில் வலையை ஏற்படுத்தியிருக்கிறேன் என்றார். இனி மிருகங்கள் நாட்டிற்குள் வர இயலாது என்று கூறுகிறார். அது என்ன வலை என்று மன்னன் கேட்கிறான். அது காட்டிற்குள் தனக்கான இரை கிடைக்காத பொழுது அவை நாட்டுக்குள்ளே வருகின்றன. அவைகளை தடுத்து நாட்டுப்பகுதியில் வரவிடாதபடி நான் சில வேலைகளை செய்திருக்கிறேன். அது வேறொன்றுமில்லை, கொள்ளையர்களாக இருந்த ஆட்களை எல்லோரையும் காட்டுக்குள்ளே வருகின்ற மிருகங்களையும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் உணவு கொடுக்கும் வேலையை கொடுத்திருக்கிறேன். அதனால் இனி உங்களுக்கு மிருகமும் கொள்ளையர்கள் தொல்லையும் இனி இருக்காது என்று கூறுகிறார். அப்போது தவளை இளவரசன் அவர்களிடம், இவ்வளவு காரியங்களும் எதற்காக செய்தீர்கள் என்று கேட்கிறான். அவ்வளவும் உனக்காகத்தான் செய்தேன். தந்தையின் ஆணை கேட்டு அதே நேரம் அண்ணன்களை துன்பத்தில் துவண்டு விடாதபடி நீ அவர்களை காப்பாற்றினாய். அது மட்டுமன்றி இளவரசன் எந்த பெண்ணை வேணுமானாலும் எளிதில் அடையலாம். ஆனால் நீ எனது பெண்ணை தாய் போல நேசித்தாய். உன்னிடம் பணிந்து போகும் குணமும் இருக்கிறது, அடக்கி ஆளும் திறனும் இருக்கிறது, உதவி செய்யும் குணமும் இருக்கிறது. இவ்வளவும் இருந்தால் போதுமே நீ நாடாள்வதற்கு. அதனால்தான் உனக்கான இளவரசியை நான் தேடச் சொன்னேன். ஆனால் அந்த பெண் சாதாரண வீட்டு பெண் என்று நினைக்கிறாயா? இல்லை. அவள் ஒரு சாபத்தினால் அந்த குடும்பத்தின் மூத்த பெண்ணாக பிறந்திருந்தாள். அவள் முன் ஜென்மத்தில் அதே நாட்டின் ராணியாக வாழ்ந்தவள். பசுவை தெரியாமல் வேட்டையின் போது அம்பு எய்தி கொன்றுவிட்டதால் காரணத்திற்காக அவளுக்கு கிடைத்த தண்டனைதான் இந்த ஜென்மத்தில் இவ்வளவு கஷ்டங்களையும் அவள் அனுபவித்தாள். அதனால்தான் அவளை உன்னை திருமணம் செய்து கொள்ளச் சொன்னேன். அவளுடைய போன ஜென்ம பாவங்களும் சேர்ந்து அவளை விட்டு அகன்றது என்ற நிலையை புரிய வைத்துவிட்டு அங்கிருந்து சென்றார் முனிவர் தனது பரிவாரங்களுடன். அதை கேட்ட மன்னர் மற்றும் மகாராணியார் எல்லோரும் அகமகிழ்ந்தனர். இளவரசன் தனது மனைவியோடு நல்லாட்சி புரிந்தான். அதே சமயம் தனது அண்ணன்களையும் அழைத்து அருகில் பதவிகளை கொடுத்து அமர்த்தி கொண்டான்.